உங்களுக்கு தெரியும் இந்த கேமரா எல்லாம் உங்களை மறைக்கு என்ன மறைக்குது அப்படின்னு சந்தோஷப்படுங்க முன்னாடி இருக்கிறவங்களாம் பாவப்பட்டவங்க வேற வழி இல்லாம என்ன பார்க்கணும் ஒரு இந்த நிமிஷம் நீங்க எல்லாம் தப்பிச்சுட்டீங்க அறிஞரின் கனவுகளிலும் கலைஞரின் கைகளிலும் உருவான ஒரு உன்னத சாயல் தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் அப்பா உங்கள் அன்பின் முன்னே பலரின் அரியணை ஆசைகள் காணாமல் போகும் ஐயா உங்கள் ஆட்சியின் முன்னே தலைவர் செம்மொழிக்கு அரண் காரணம் இவர் மும்மொழிக்கு முரண் நிழல் தரும் சூரியனே கருணை கடமை பொறுமை இவை மூற்றையும் மரபாய் சுமந்து மக்களுக்காய் வாழும் முத்தமிழரின் வாரிசுக்கு எல்லோருடைய கைத்தற்றுதலோடு ஒரு பிறந்தநாள் நாள் வாழ்த்த சொல்லிடலாம் தொண்டர்களுக்காக உழைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தொண்டராகவே இருந்து உழைத்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஒரே நம்ம மேடையில் இருக்கக்கூடிய எல்லோரும் மிகப்பெரிய மனிதர்கள் ஐயா வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நீ முதல் முறையா சந்திக்கிறேன் அவ்வளவு ஒரு நான் எது பேசினாலும் அதை அழகா கேட்டு என்ன பார்த்து என்ன பொறுப்புல இருக்கீங்க நாங்க நாட்டு ஐயா விஜய் டிவியில வேலை பாக்குறேன் அப்படின்னு அப்படியா இது வரைக்கும் டிவியில என்ன பார்த்ததுல நினைக்கும் போதா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா அன்னைக்கெல்லாம் நான் ஒரு ஊர்ல போய் நான் பக்கத்துல நின்றுட்டு இருக்கேன் சார் ஒரு பெரியவர் வந்து பேரனை கூட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு மேடம் பாத்திருக்கியா அவன் மேல எங்களை பார்த்துட்டு பார்த்தது இல்லைடா எனக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு திரும்ப அவர் கேட்டாரு மேடம் பார்த்திருக்கியா பார்த்தது இல்லை தாத்தா அவன் உள்ள போனதுக்கு அப்புறம் நான் கூப்பிட்டு கேட்டேன் நிஜமாவே பார்த்தது இல்லையா பார்த்தது இல்லை நீங்க எந்த டிவில வருவீங்கன்னு கேட்டான் விஜய் டிவில அப்ப சுட்டி டிவில வரமாட்டீங்களா அண்ணா சுட்டி டிவிலையும் வார வாரம் காலியா கேட்ட போட்டு நான் தாண்டா வந்துட்டு இருக்கேன் மாதிரி போற இடங்கள்ல சில நேரங்கள்ல நிறைய மனிதர்களை சந்திப்போம் ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே மேடையில இவ்வளவு பெரிய ஜாம்பவான்களோடு நான் அமர்ந்திருக்கிறது நினைக்கும்போது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர் வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்கள் நாங்கள் பார்த்து வியந்த மிகப்பெரிய நகைச்சுவை கலைஞர்களாக இருக்கட்டும் மிகப்பெரிய நடிகர் இயக்குனராக இருக்கட்டும் எல்லாருமே இந்த மேடையில் உட்கார்ந்து பொதுவாகவே ஜாம்பவான்களை வைத்து நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் ஆனால் ஒரு நிகழ்ச்சியவே நடத்துறதுல ஜாம்பவான் யாருன்னா எங்கள் அண்ணன் சேகரபாபு மட்டும்தான் அது என்னன்னு தெரியல அதை விட பெருசு என்னன்னா பொதுவாக தலைவர் அவர்கள் செயல் பாபுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஆனால் நாங்கள் இன்னும் ஒருபடி கூடுதல் போய் எங்கள் அண்ணன் பாபு என்றைக்குமே சாக்ரிஃபை பாபுன்னு ஆயிட்டாரு எல்லாருக்காகவும் சாக்ரிஃபை பண்ணக்கூடிய எங்களுடைய அண்ணன் அவருக்கும் இந்த நேரத்தில் அதையும் தாண்டி மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி நான் அழைத்து ஏற்றி கொடுக்கக்கூடிய அண்ணனுக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் முதல்வர் அவர்களை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியும் பெரியார் பேசினார் அண்ணா ஆசைப்பட்டார் கலைஞர் அவர்கள் கனவு கண்டார் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் அதை இன்றுவரை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துலயுமே அண்ணா சாலையில் நடப்பது ரொம்ப ஈஸி ஆனா அண்ணா வழியில நடப்புகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நம்முடைய முதல்வர் அவர்கள் அண்ணா வழியில்தான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறார் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அவர் மூன்று பல்கலைக்கழகத்தில் படித்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் மூன்று பல்கலைக்கழகத்தில் படித்தவர் முதல் பல்கலைக்கழகம் தனக்கு மேலே யாரும் கிடையாது தனக்கு கீழே யாரும் கிடையாதுன்னு சொன்ன பெரியார் என்ற பல்கலைக்கழகம் இன்னொரு பல்கலைக்கழகம் உயரம் குறைவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை உயரத்தில் கொண்டு போய் வைத்த அறிஞர் அண்ணா என்ற பல்கலைக்கழகம் மூன்றாவது பல்கலைக்கழகம் கட்டுக்கட்டாக படத்தை ஒதுக்குபவர்களுக்கு மத்தியில் தன்னையே கட்டுமரமாக ஒதுக்கிய டாக்டர் கலைஞர் என்ற மூன்றாவது பல்கலைக்கழகம் மூன்று பல்கலைக்கழகத்துல படித்ததுனால தான் இன்றைக்கி எல்லா விஷயமும் எல்லாமும் அவருக்கு தெரியுது அதனால தான் இன்னைக்கு எல்லோரு இடத்துலையும் முதல்வர் அப்படின்னா அது ஒரு ஒருவே மிகப்பெரிய சந்தோஷம் இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா அந்த அப்பாங்கிற ஒரு வார்த்தை நீ பசங்களை மேய்க்க முடியுகிறாங்க நம்மளால இந்த மே மாதம் வந்துடுச்சு மனசாட்சியத்தோட சொல்லுவேன் யாரெல்லாம் உயிரை கையில் பிடிச்சிட்டு பார்க்குறீங்க ஆனா ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேன்க்கா வீட்டில் கொரோனா டைம்லலாம் கொரோனா கூட வீட்டுக்கு அனுப்புங்கடா பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பானானு நான்லாம் என் பையெல்லாம் இந்த கோவிட் ரெண்டு ரெண்டு இருபத்தி மூணு லைட்டை உடைச்சான் உடைக்காத ஒரே அவன் என் வீட்டுக்காரர் மட்டும்தான் உடைச்சான் மாட்டான் இவங்களை வச்சு மேக் உண்மையிலேயே சொல்றீங்க குழந்தைகள் மாதிரி நாங்க எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க நாங்கெல்லாம் உட்காருன்னா உட்கார்ந்தோம் நல்லுன்னா நிப்போமா அவ்வளவு சமத்தான் நாங்கெல்லாம் இன்னைக்கு இவங்களை ஏதாவது பேச முடியுதா சார் எங்க ஊர்ல நல்லா அரசு பள்ளி மாணவி

அழுதுகிட்டே போறாரு டீச்சரை ஒண்ணும் பண்ணிடாதடா அதுக்கு அவன் அதெல்லாம் அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் என் வேலையை காட்டுவேன் இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசிக்கிறாங்க ரமேஷ் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் அடிப்பாங்களா நம்மள அடிச்சா மிஸ் ஜெயில போட்டுருவாங்கடா இன்னைக்கு பசங்களுக்கு எல்லாமே தெரியுதுங்க அன்னைக்கு ஒருத்தர் நேரம் ஸ்கூலுக்கு போயிட்டார் சார் எவ்வளவு எப்படி படிக்கிறான் சூப்பரா படிக்கிறான் பெரிய டாக்டரா வருவான் எப்படி சார் சொல்றீங்க என்ன எழுதுறான்னு ஒரு மண்ணு விளங்கலு லென்ஸ் வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன் பசங்களை மேய்க்கிறது இன்னைக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது அவ்வளவு ஜாலியா போனோம் இன்னைக்கு பசங்க அவ்வளவு வேதனையா போறாங்க அன்னைக்கு எல்லாம் அவங்க நேரம் அப்பாட்டே வந்துட்டா அப்பா ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ் ஏதாவது சொல்லட்டும் குட் நியூஸ் சொல்லுடா எங்க வாத்தியார் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு பேட் நியூஸ் அப்படியே பள்ளி கொடுத்து கொண்டாருப்பான் இவங்களுக்கெல்லாம் வாத்தியாரை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு அதை தாண்டி பள்ளி கொடுத்துக்கு போனா வெறுப்பா இருக்கு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு வள்ளலாரு ஆனா பசங்க வயிறு வாடுனா தாங்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து சத்தான உணவை சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகணான்னு சொன்னார் இல்ல பசங்க என்னைக்குமே இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறது சந்தோஷமா போறாங்க அதை விட வேற என்ன வேணும் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்கள் மத்தியில இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கும் விழுப்புரத்துல ஒரு கல ஆய்வுக்கு போகும்போது ஒரு பொண்ணு அவரை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டுருச்சு அப்பான்னு கூப்பிட்டு அடுத்த நொடி நம்முடைய முதல்வர் சொன்னாங்க எல்லா பெண்களுக்கும் நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னார் அதற்கு ரொம்ப அழகான ஒரு விஷயம் பண்ணார் என்ன தெரியுமா தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு அப்படின்னா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் தாயும் கிடையாது தகப்படும் கிடையாது நான் உங்களுக்கு இருக்கேன் ஆதரவு கொடுக்கக்கூடிய முதல்வர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க குறிப்பாக பெண்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் பண்றாரு நம்ம எல்லாருமே இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நம்ம மாதிரி நம்மளுக்குலாம் என்னமோ அதிகபட்ச ஆசை இருக்கும் அதிகபட்ச ஆசை என்ன பெண்களுக்கு என்ன மேக்க போடணும் உடவ கட்டணும் நகை வாங்கணும் எனக்கெல்லாம் நகை மேல விருப்பமே கிடையாதுங்க எங்க வீட்டுக்காட்டுக்கு அடிக்கடி கேட்பேன் ஏங்க எனக்கு அடிக்கடி கனவுல நீட்டிங்க எனக்கு தங்கம் வாங்கி கொடுக்குற மாதிரியே கனவு வருதுண்ணே அப்படின்னு சொன்னாரு அதையும் போட்டு பார்க்குற மாதிரியே கனவு கட்டுறது இந்த ஜென்மத்தில் நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி வீட்டுக்காரர் வேணும்னு ஆசை கரகம் வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபியா வருது வச்சு மேய்க்க முடியலைக்கா அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் ஒரு வாரமா வீட்டுல ராத்திரி தூங்கவே இல்லை வரக்கூடாத வியாதி வந்துருச்சான்னு டாக்டரை கூப்பிட்டு கேட்கிறேன் அவர் என்னைய பார்த்து கேட்கிறாரு வீட்டுக்கு யாரு வந்திருக்கான்னு என் தங்கச்சி அவளை அனுப்ப அவன் தூங்கிடுவான் பிள்ளைங்கத்தை பூரா நான் வீட்லேயேதான் க வச்சிருக்கேன் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எல்லாருக்கும் கவிதை சொல்லணும்னு ஆசை இருக்கும் நான் கேட்டே சொல்ல மாட்டேங்கிட்டேன் சரி நாம அவருக்கு கவிதை சொல்லலாமே அத்தான்

கேளுங்க அஞ்சு ரூபாயில என்ன பண்ண முடியும் பத்து ரூபாயில என்ன பண்ண முடியும் இப்போ என்ன கேட்டீங்கன்னா அந்த அஞ்சு ரூபாய் பத்து ரூபாங்கிறது நாம் நாங்க இப்போ நாங்க வீட்டுல சம்பாதிக்கிறோம்னா எங்களுக்கு அது பெருசா தெரியாதுன்னு நாங்க சொல்லுவோம் ஆனால் இன்றைக்கும் காய்கறி விற்கக்கூடிய பாட்டியா இருக்கட்டும் மீன் விற்கிற ஆயாவா இருக்கட்டும் எல்லா சிறு தொழில் பண்ணக்கூடிய பெண்கள்ட்ட கேட்டு பாருங்க அந்த இலவச பேருந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு கடினப்படுறவங்க போய் கேட்டாதான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும் இன்னைக்கு அவ்வளவு உயரத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் இப்ப சமீபத்தில் கொடுத்துருக்காங்க அரசு ஊழியராக இருக்கக்கூடிய பெண்கள் இனி குழந்தை பிற்கும் போது அவங்களுக்கு ஒரு வருடம் அவங்களுக்கு லீவு இருக்கு ஒரு வருஷம் நீங்க வீட்டில் இருக்கலாம் நாம எல்லாம் குழந்தை பத்தி நானும் உண்மையில விஜய் டிவியில வேலை பாக்குறேன் டெலிவரி ஆன ஏழையாவது நாள் வேலைக்கு போயிட்டேன் ஏழாவது நாள் வேலைக்கு போயிட்டேன் இல்லைன்னா வேலைக்கு எவனா போயிடுவான் நம்ம எங்களை மாதிரி ஒரு போராட்ட வாழ்க்கை கொஞ்சம் உண்மையை சொல்லணும்னா சூது ஆடலனா சீனாக்காரன் செத்து போயிருவான்

பெண் காவல்துறை நண்பர்கள் இருப்பாங்க அதெல்லாம் மிக கடினமான வேலைங்க அவங்களுக்கு அவங்களுக்கு ஆறு மாதம் லீவா இருந்தது அவங்களுக்கும் ஒரு வருஷம் லீவ் ஆயிடுச்சு ஒரு வருஷம் லீவ் முடிஞ்சு திரும்பி டியூட்டிக்கு வர்றவங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம் அவங்களுக்கு இந்த மாதிரி வெளியில வேலை போடக்கூடாது ஆபீஸ்லயே வேலை போடணும் அவங்க எல்லாம் குழந்தை பத்தவங்க கஷ்டப்படுத்த ஒரு பெண் காவலர்களை பத்தியும் யோசிச்சு முடிய முதல்வர் அவர்கள் சத்தியமா தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் தாங்க அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது நம்முடைய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு அந்த திருமண உதவின்னு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஆனால் சும்மாலாம் கொடுக்கல அதுல ஒரு அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க டென்த் முடிச்சாதான் அந்த காசு பத்தாவது முடிச்சா காசு அப்ப கேட்டாங்க எதுக்குங்க இந்த ஐயாயிரத்துக்கு ஆசைப்பட்டாவது பத்தாவது வரைக்கும் பிள்ளைங்க படிக்கட்டும்னாரு படிப்பு மீது அவ்வளவு ஆசை பிள்ளைங்க படிச்சிருட்டோம் எப்படியாவது படிச்சிருட்டோம் அப்படின்னாரு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் நான் நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்தாங்க அதெல்லாம் பத்தாது தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவாங்க பெண்களை பத்தி என்ன தெரியும் பெண்கள் கரண்டியை கரண்டிய பிடிங்கிட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்க அப்பதான் பெண்களுடைய திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு மாதம் மாதம் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்கள் எல்லாம் கல்லூரி மூணு வருஷம் படிக்கணும் கண்டிப்பா படிக்கணும் நான் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து உங்களை படிக்க வைக்கிறேன்னு இன்னைக்கு நம்முடைய முதல்வர்கள் அதுல கையில எடுத்திருக்காங்க அப்படின்னா இதை விட வேற என்னங்க விஷயம் வேணும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு எந்த தேசத்தில் பெண்களை உயரத்தில் வைக்கிறார்களோ எந்த தேசம் பெண்களை கொண்டாடுகிறதோ அந்த தேசத்தில் தான் தேவதைகள் வசிக்கிறார்கள் என்று விவேகானந்தர் சொன்னாங்க ஒரு காலத்துல கன்னியாகுமரிக்கு போகும்போதெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க விவேகானந்தர் பாறைப்பாக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க அது ஒரு காலத்துல அப்புறம் நம்முடைய தலைவர் அவர்கள் வந்தாங்க மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் விவேகானந்தர் சிலை என்பது திருவள்ளுவர் சிலையாக மாறியது பாறையை பார்த்தவங்க எல்லாம் சிலைய பார்த்தாங்க ஆனால் இன்றைக்கு நாங்க எல்லாம் வெளிநாடுகளுக்கு போகும்போது அதுவும் துபாயில் அந்த புஷ்கலி பாலம் அந்த கண்ணாடி பாலம் ஒன்னு இருக்கும் அதை நடந்து போகும்போது அவ்வளவு ஆச்சரியமா பார்த்தோம் வெளிநாட்டுக்காரர் எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு ஆனால் இன்றைக்கு அந்த கண்ணாடி பாலத்தையே நம்முடைய கன்னியாகுமரியில் கொண்டு வந்து இறக்கி ஒட்டுமொத்த தமிழர்களும் நீங்க சந்தோஷமா போங்க நாங்க இருக்கிறோம் வெளிநாடு போல நம்முடைய நாடு இன்றைக்கு ஏகப்பட்ட விஷயத்துல டெக்னாலஜியில மாறிக்கிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் நம்முடைய அவர்கள் மட்டும்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் தாயுள்ளம் கொண்ட முதல்வர்கள் இன்னைக்கு பெண்களுக்காக இருக்கட்டும் குழந்தைகளுக்காக இருக்கட்டும் பெரியவர்களுக்காக இருக்கட்டும் எல்லாவற்றிற்கும் சேர்ந்து ஒரு மனிதன் தனியாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய உழைப்பை மதித்து உதய சூரியனே என்றைக்கும் முதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்